வணக்கம். இன்றைய செய்திகள். சூலூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் வி.பி. கந்தசாமி அவர்களின் மகள்வழி பேத்தி செல்வி எஸ்.பி. ஹரிணிஸ்ரீயின் பூப்பு நன்னீராட்டு விழா வருகிற 24ஆம் தேதி நடைபெறுவதையொட்டி சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் வி.பி. கந்தசாமி அவர்கள் சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சாமளாபுரம் பேரூர் கழக துணைச் செயலாளருமான குட்டிவரதராஜனை சந்தித்து விழா பத்திரிகையை வழங்கினார். அப்போது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சாமளாபுரம் பேரூர் கழக செயலாளர் வேப்பங்காடுமணி, மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் வினோத் ஆகியோர் உடனிருந்தனர். பூப்பு நன்னீராட்டு விழாவானது பொங்கலூர் சாந்தி மஹாலில் வருகிற 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறவுள்ளது.